அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தொழுகையின் ஆரம்ப கட்ட நிலை. சிறிய தந்தையின் மகனிடம் அழைத்து சென்றார்கள். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வயது முதிர்ந்தவராக இருந்தார். இவரை பார்த்து ரசுல்லாவின் வார்த்தையை கேளுங்கள் என்று கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூற, சகோதர குமாரா, நீ கண்டதென்ன என்று கேட்டார் வராக்கா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீராவின் குகையில் நடந்ததை எடுத்துரைத்தார்கள். அதை இதை கேட்ட வராக்கா, உம்மிடம் வந்த பரிசுத்தமான தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்த தேவ தூதர் தாம். ஆம், அச்சமயம் எனக்கு சக்தி இருந்தது. நானும் ஜீவித்திருந்தால் உம்முடைய சமூகத்தார் உம்மை ஊரை விட்டு அப்புறப்படுத்தும் போது நான் உமது பூரண உதவியாளராக இருப்பேன் என்றார். இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இம்மனிதர்கள் என்னை இவ்வூரை விட்டு துரத்துவார்களா என்று கேட்க, ஆம், உம்மிடம் வந்தது வேறெ எவரிடம் வந்தாலும் அவருக்கு இச்சமூகத்தார் பகைவர்களாகவே சமைந்து விடுவார் என்று கூறினார்கள் வராக்கா. இதற்கு பின் சில நாட்களில் அவர் வராக்கா மரணமடைந்தார். வஹி என்னும் தேவ ஞான வெளிப்பாடு சிறிது நாட்கள் வரை வெளியாகாமலேயே இருந்தது. இதுவரை ஐந்து வேளை தொழுகை விதியாக்கப்படவில்லை. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாய் நஃபில் என்னும் தொழுகையை தொழுது கொண்டிருந்தார்கள். கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நபிகள் நாயகம் அவர்களும் உடன் நஃபில் தொழுகையை தொழுது வந்தார்கள். சதிபதிகளான இவ்விருவரும் ரகசியமாகவே வணக்கத்தை செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு சமயம் அபீப் கதி என்பவர் சாமான்கள் வாங்குவதற்காக மக்கா வந்தார். ஹஜரத் அப்பாஸ் அவர்கள் வீட்டில் தங்கியிருந்தார். அதிகாலையில் காபாவின் பரிசுத்த ஆலயத்தின் பக்கம் இவர் பார்வை விழுந்து கொண்டிருந்தது. இவர் என்ன பார்க்கிறார்? ஒரு வாலிபர் வந்தார். இவ்வாறு வந்தவர் வானத்தின் பக்கம் பார்வையை உயர்த்தி காபாவுக்கு நேராய் நின்று கொண்டார். பின்னர் ஒரு சிறுவர் வாலிபரின் வலது பக்கத்தில் நின்று கொண்டார். இதற்கு பின் ஒரு பெண் வந்தார். இவர் முன் வந்தவர்களுக்கு பின்னே நின்று கொண்டார். இம்மூவரும் தொழுது கொண்டு சென்று விட்டனர். இதை கண்ணுற்ற அபீப் என்பவர் ஹஜரத் அப்பாஸ் அவர்களை பார்த்து, ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நிகழப்போகிறது என்று கூறினார். செவிமடுத்த ஹஜரத் அப்பாஸ், இது உண்மைதான். இங்கனம் வந்து தொழுது சென்றவர் யார் தெரியுமா? முதன் முதலாய் வந்தவர் என் சகோதரரான அப்துல்லாவின் குமாரர் முகம்மது என்பவராகும். இரண்டாவதாக வந்த சிறுவர் எனது மற்றொரு சகோதரின் அபுதாலிப் குமாரரான அலி என்பவராகும். பின்னர் அந்த அம்மையார் முகம்மதின் மனைவியான கத்திஜா என்னும் சீமாட்டியாகும். எனது தமையன் மகன் முகம்மது அபிப்பிராயம் என்னவெனில், அவருடைய மார்க்கம் உலக இரட்சகரின் மார்க்கமாகும். அவர் செய்யும் காரியங்கள் எல்லாம் அந்த இரட்சகரின் ஆணைப்படியே நடக்கின்றதாம். எனவே எனக்கு தெரிந்த மட்டில் இங்கனம் நினைப்பவர்கள் இவ்வுலகில் இம்மூ மூவர்தாம் இருக்கின்றனர் என்று கூறினார். தொடரும் இந்த பயணம். தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.